Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஷாட நவராத்திரியுடைய நிறைவு நாளான ஒன்பதாவது நாள் நம்ம வீட்டில் வாராகி அம்மன் என்ன மாதிரியான அலங்காரத்தில் காட்சி கொடுக்குறாங்க அப்படின்றத இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாளுமே ஒரு ஒரு புது விதமான ட்ரெஸ்ஸோட நம்ம வீட்டில் வந்து அலங்காரம் பண்ணி வாராகி அன்னையை வந்து அழகுபடுத்தி பார்த்துருக்கேன். அது எல்லாமே ஒன்பது நாள் ஒன்பது விதமான கலரோட ட்ரெஸ்ஸோட இந்த வாராகி அம்மன் எங்கள் வீட்டில் வந்து காட்சி தந்தாங்க. அது எல்லாமே சேர்த்து ஒரே வீடியோவாக நான் கொடுத்துருக்கேன். எப்படி வந்து மொதல் வீடியோ வந்து மங்களகரமாக மஞ்சளில் ஆரம்பிப்போன்ட்டு எல்லோ கலர் ட்ரெஸ்ஸில் ஸ்டார்ட் பண்ணமோ, அதே மாதிரி ஒன்பதாவது நாள் நிறைவு விழா அன்னைக்கு நான் வந்து பச்சை பசுமையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் செல்வ சிறப்போடு இருக்கணுன்றதுக்காக பச்சை ஆடை உடுத்தி நான் வந்து அழகு பார்த்துருக்கேன். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்தது அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு சில பிக்ஸையும் ஆட் பண்ணியிருக்கேன். பஞ்சமி அன்னைக்கு நான் ஒன்பது விதமான பொருட்களை கொண்டு அபிஷேகம் பண்ண இல்லையா, அந்த பிக்ஸை வந்து நான் அப்போ கொடுக்கல. அதில் வந்து ஒரு சில பிக்ஸை மட்டும் இப்போ நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதையும் வந்து சேர்த்து நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது இந்த ஒன்பதாவது நாளோட இந்த விரதத்தை நான் முடிக்கலை. வந்து ப நாளைய தினம் தசமி இருக்கு இல்லையா, தசமியோட மட்டும்தான் நான் வந்து இந்த விரதத்தை முடிக்க போகிறேன். தசமி அன்னைக்கும் வந்து நான் விரதம் இருந்து அன்றைய தினம் வந்து இந்த வழிபாடை வந்து சிறப்பாக முடிக்கிறதா நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். அதுவும் இந்த இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் நல்லபடியாக முடியணும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.